அரசியல் பிரதிநிதித்துவம் இருந்தாதான் உங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போக முடியும்னு நீங்க ஒரு கட்டத்துல பேசுறீங்க.
பேசுறோம்.
இன்னொரு பக்கம் பாஜகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக அமைதியா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறீங்க. இப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க இருக்கீங்க?
2011 கணக்கெடுப்பின்படி முஸ்லீமுடைய எண்ணிக்கை 5.82%. ஏறத்தாழ ஒரு 20-25 எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு வெறும் 2-3 எம்எல்ஏக்கள் மட்டும் இருக்கிற, அதிலும் கூட பல கட்சிகள் அதை வந்து பிரித்துக் கொள்கிற சூழலை இன்னைக்கு பார்க்கிறோம். எனவே நாங்கள் இந்த சிறுபான்மை சமூகத்தில் இப்பொழுது கொண்டு செல்வது என்னவென்றால், பாஜக நம்முடைய கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு வந்து நம்முடைய பிரதிநிதித்துவத்தை இல்லாமல் ஆக்கி கொண்டது. அதற்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக நிற்கிற கட்சிகள் யாரா இருந்தாலும், விஜயாக இருந்தாலும் அல்லது வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியாக இருந்தாலும், சிறுபான்மை முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்தி தர வேண்டிய அவசியம் காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. இப்போ 2021 தேர்தலை பொறுத்தவரை பாஜக வந்துவிடக்கூடாது என்கின்ற பிரதான சிந்தனையில் இருந்தோம்.
இப்பவும் அதானே இருக்கு 26லயும்.
இந்த முறையும் அதுதான் இருக்கிறது. அதுதான் சொன்னேன், இந்த முறை
அப்ப இந்த தடவை உங்களுக்கு சீட்டுல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தானே போகணும்.
அதனாலதான் நான் கூடுதலா சேர்த்து சொல்றேன். இந்த தடவை வெறும் பாஜக எதிர்ப்பு என்பதை தாண்டிலும் சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நவ்வார் நபர் இன்றைக்கு முடியாவிட்டால் என்றைக்கும் முடியாது. கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்குள்ள மிக முக்கியமானது ஒரு விஷயம், நாங்களே டைரக்டா சட்டமன்றத்திற்கு போகணும், எங்க பிரச்சனைகளை நாங்களே பேச வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பிரதான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம்.